அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் இறைவணக்கம். நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி நம்ம முன்னோர்கள் எப்படி சாப்பிடணுன்ற ஒரு முறையை சொல்லியிருக்கிறாங்க. அந்த முறை வந்து வயிறோட கெப்பாசிட்டி. வயிறுன்றது நம்மளுடைய கிரைண்டர் மாதிரிங்க. இந்த கிரைண்டருக்கு இப்போ ஒரு படி கிரைண்டரு, 2 லிட்டர் கிரைண்டர்னு சொல்கிறோம். அந்த கிரைண்டருக்கு அந்த மேனுஃபேக்சரர் சொல்கிறாரு, இவ்வளோதான் அந்த அரிசி போடணும்பா, இவ்வளோதான் உளுந்து போடணும், அதுக்கு மேலே இருந்தால் இந்த மோட்ரு திணறும், அதுக்கு மேலே அரைக்கக்கூடிய அந்த சக்தி லோடு அதிகமாக கொடுத்துக்கிட்டே போனோம்னா அந்த கிரைண்டர் தேங்கி போய் காயில் வீணாக போய்டுன்றாரு. அது மாதிரி தாங்க நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அரை வயிறு ஆகாரம், கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு வெற்றிடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த அரை வயிறு ஆகாரம், இன்றைக்கி அரை வயிறு வயிறு இருக்கிறதே தெரியலிங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்வியலில் நம்ம மேற்கொள்கிறோம். அரை வயிறுன்றது பசியோடு அமர்ந்து பசியோடு ஏந்திரிக்கிறதுங்க. ஒரு நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஏப்பம் வரும். உடம்பு சொல்கிறது, சாப்பிடும்போது ஏப்பம் வருங்க. நல்லா மென்று சாப்பிட்டுட்டே வாங்க, ஏப்பம் வரும். ஏப்பம் வந்ததுன்னா உடம்பு சொல்லுது, இதுக்கு மேலே ஆகாரத்தை கொடுக்காதன்னு. நாம் ஏப்பம் வரதுக்கு உள்ளே எல்லா சாதத்தையும் உள்ளே வேகமாக கொட்டி முடிச்சிருவாங்க. நீங்கள் மென்று நல்லா பொறுமையாக சாப்பிட்டீங்கன்னா ஏப்பம்ன்றது வயிறு போதும்னு சொல்லக்கூடிய ஒரு மொழி, அது உடலியல் மொழி. ஆனால் ருசியின் காரணமாக வேகமாக கோழி மாதிரி இன்றைக்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கோழி என்ன பண்ணுதுங்க, சீக்கிரம் பொறிக்கிடும். ஏன் அது கோழிக்கு மாட்டுக்கெல்லாம் பாருங்கள், திரும்ப அசை போடும். கோழிக்கு கொண்டு வச்சிருந்து அந்த நொதிகளை உருவாக்கி திரும்பி இரைப்பைக்கு அனுப்புவோம். மாடுக்கு அதை மாதிரி தான் திரும்பி எடுத்து அசை போடும் வேகமாக. ஏன்னா அது எதிரிகள்கிட்டேருந்து தன்னை தாக்குறதுக்குள்ளே சீக்கிரம் மேய்ஞ்சிடணும். மனிதனுக்கு அப்படி என்னங்க நிலைமை ஏற்பட்டுச்சு? ஒன்றுமே கிடையாது. சாப்பிட்றதுல கூட வேகம். இன்றைக்கி சர்க்கரை நோய்க்கு அடிப்படை என்ன காரணம்? ஜீரணிக்கப்படாத புரதம், அன்டைஜஸ்டபிள் புரோட்டீன். அப்போ செரிக்காமல் போனதுக்கு காரணம் என்னங்க? மென்று சாப்பிடாமல் இருந்தது, அடிக்கடி தண்ணீர் அருந்தினது, வயிறு முட்டை சாப்பிட்டது. உணவின் ருசியின் காரணமாக நம்ம என்ன பண்ணுறோம்? வேகமாக சாப்பிட்டுறோம். வேகமாக சாப்பிட்டுட்டோம்னா நான் சொன்ன மாதிரி இந்த உடலியல் மொழி தெரிவிக்கிறதுக்கு முன்னாடியே முடிச்சிருவோம். 2 பிளேட்டு 3 பிளேட் உள்ளே போயிடும் அதுக்குள்ளே. அப்போ அரை வயிறு சாப்பாடு, முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க? அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு வெற்றிடம். இந்த முறையை பின்பற்றினோம்னா சரியாக இரைப்பைக்கு சரியான விகிதாச்சாரத்தில் அந்த கிரைண்டர் அரைக்கும். சரியான விகிதாச்சாரத்தில் அரைக்கப்படும் போது அது ஜீரணிக்கப்பட்ட புரதமாகவும் குளுக்கோஸாகவும் உங்களுக்கு மாறும். அதிகப்படியாக ஓவர்லோடு கொடுத்தீங்கன்னா இந்த ஓவர்லோடு தாங்க இரவில் தூக்கம் கெட்டு போகிறதுக்கு காரணம். இரவில் அவ்வளோ உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது. அரை வயிறு சாப்பிடுங்க.
அப்போ வயிறு ஃபுல்லாக ஃபுல் தம்மில் கட்டிட்டு நீங்கள் படுத்துட்டு மிட் நைட்டில் எனக்கு மூச்சு அடைக்குது, நெஞ்சு அடைக்குதுன்னு சொல்லக்கூடிய அந்த நிலையெல்லாம் வேண்டாங்க. அரை வயிறு சாப்பிடுங்க. உடல் உழைப்பு இன்றைக்கி எல்லாமே வாகனங்கள் எல்லாம் வந்து போச்சு. விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்னால உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படைய கலோரியை விட தாண்டி அதிகமாக சாப்பிட்றோம். 6000 கலோரி 8000 கலோரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். 2 வேளை 3 வேளைன்றது நம்ம சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். ஒரு வேளை உண்பவன் யோகி, 2 வேளை உண்பவன் போகி, 3 வேளை உண்பவன் ரோகின்னு சொல்லியிருக்காங்க. யோகிகள் ஒரு வேளை உண்ணுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய யோகினா யாருங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன சாமியார்களை சொல்லலைங்க. உண்மையான சுத்த யோகிகள் இறை அடியார்களை சொல்லப்பட்டது. அவங்க ஒரு வேளை உணவு தான் உண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. ஏங்க, அவங்க உடம்புல இருக்க அந்த 96 தத்துவங்களும் தத்துவங்கள் சேட்டை செய்யாது. கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய், இந்த ஐம்புலன்களும் அது அந்த சேட்டைன்னு சொல்லுவாங்க, தத்துவ சேட்டை. அந்த சேட்டை செய்யாது. ஒரு வேளை சாப்பிட்டாங்கன்னா யோகிகளுக்கு ஒரு வேளை தான். இன்றைக்கி நம்மளுடைய யோகிகளை சொல்லிங்க, நவீன கால யோகிகளை சொல்லலிங்க. அவங்கெல்லாம் பாதாம் பிஸ்தாலாம் சாப்பிட்டுட்டு சில பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க, அதை சொல்லலிங்க. நான் அப்போ இல்லறத்தான் போகி 2 வேளை சாப்பிட சொல்லியிருக்காங்க. ரோகி 3 வேளை சாப்பிடும் ரோகின்னு சொல்கிறாங்க. ரோகினா நோயாளின்னு அர்த்தம். 3 வேளை சாப்பிட்டா நோயாளியாங்க. அப்போ 3 வேளைன்னு ஒரு வேளைன்றது கணக்கு நமக்கு இன்றைக்கும் தெரியல. ஒரு டீ காஃபி சாப்பிட்டாலும் அது ஒரு வேளை உணவு தாங்க. இடையில ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்க, அதுவும் ஒரு வேளை உணவு தான். அதனால் தேவையில்லாத இந்த நொறுக்கு தீனியை குறைங்க. இரைப்பைக்கு அதிகப்படியான வேலை கொடுக்காதீங்க. உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி உண்ணுங்க. நம்ம முன்னோர்கள் சொன்னது அரை வயிறு ஆகாரம், கால் வயிறு வெற்றிடம், கால் வயிறு தண்ணீர். இந்த முறையை பின்பற்றுவோம் நண்பர்களே. வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனையிலும் இந்த உணவு முறை ஒழுக்கத்தின் மீது நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக இதில் வெற்றி இருக்குது. நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த உணவு பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. உணவில் உப்பு அதிகமாகும் போது தாங்க ருசி அதிகமாகுது. அந்த ருசியின் காரணமாக தான் நம்ம வேகமாக உள்ளே தள்ளிகிட்டே இருக்கிறோம். நண்பர்களே, இந்த முறையை பின்பற்றுவோம். எதிர்காலத்தில் நோய் இல்லாத அடுத்த தலைமுறையை உருவாக்குவோம். நன்றி.